மார்கழி மாதம், இந்த டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம், இந்த மார்கழி மாதம் ரொம்ப குளிரான மாதம். இந்த மாதத்தில் நிறைய பேர்த்துக்கு பெல்ஸ் பால்சி, ஃபேஷியல் பால்சின்னு வருது. மூஞ்சி ஒரு பக்கம், ஃபேஸ் ஒரு பக்கம் பேரலைசிஸ் ஆகி வேலை செய்யாமல் இப்படி வாய் இழுத்துட்டு போகிற மாதிரி, கண் இழுத்துட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி ஆயிடுது. Upper motor neuron lesion or lower motor neuron lesion வந்துடுது. அது பற்றி, அதுக்கான எக்ஸசைசஸை பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதுக்கு பேர் Bell's palsy or facial palsy, ஓகேங்களா? இப்போ இதுக்கு தமிழ் பேர் வந்து பாரிச வாயு நோய். பாரிச வாயு நோய்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காற்றுல ஒரு குறிப்பிட்ட கேஸ் இருக்குது. அந்த கேஸ் காதுக்குள்ளே போகிறப்போ காது பக்கத்தில், காது ஓட்டைக்குள்ளே வர்ற நரம்பு ஃபேஷியல் நர்வ், ஃபேஷியல் நர்வ் இது வழியாக வந்து இப்படி அஞ்சா பிரியுது. பக்கல், டெம்போரல், மேண்டிபிள், மேக்ஸிலா, அந்த மாதிரி அஞ்சு இதாக பிரியுது. ஃப்ரான்டல், இந்த மாதிரி அந்த நரம்பு வீங்கிக்குது, இன்ஃப்ளேம் ஆயிடுது, நீர் கோர்த்துக்குது, சீ பிடிச்ச மாதிரி வீங்கிட்டு அந்த ஃபொராமன் ஓட்டை வழியாக போகிறப்போ அந்த ஓட்டையில் இந்த ஃபேஷியல் நர்வ் அமுத்துறதுனால ஒரு சைடு பேரலைசிஸ் ஆயிடுது. ரைட்டில் பேரலைசிஸ் ஆகிட்டா லெஃப்டில் வாய் இப்படி இழுத்துக்கும். லெஃப்டில் பேரலைசிஸ் ஆனால் ரைட்டில் இப்படி இழுத்துக்கும். ஏன்னா இந்த மசில் வேலை செய்யல, அதனால புல் பண்ணாமல் இது வந்து புல் பண்ணிடுது. சரி, ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ, இப்போ ரைட்டில் ஆச்சுன்னா ரைட்டில் என்ன நடக்கும்னா, ரைட் சைடில் கண்ணை முழுசாக க்ளோஸ் பண்ண முடியாது. நெத்தியை மேலே சரியாக இப்படி நெத்தியை மேலே சுளிங்கன்னா சுளிக்க முடியாது. கண்ணை க்ளோஸ் பண்ணுங்கன்னா இப்படி பாதி தான் பண்ண முடியும், முழுசாக பண்ண முடியாது. இல்லை சிலர் கொஞ்சம் கூட வராது. கண்ணில் நைட்டு க்ளோஸ் பண்ணாதனால நைட்லாம் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் வாய் வந்து ஈ காட்டுங்கன்னு சொன்னால் அஃபெக்ட் ஆன சைடு, அஃபெக்ட் ஆகாத சைடு ஈ காட்டுறப்ப நாலு பல்லு தெரியுதுன்னா இப்படி காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஈ இப்படி காட்டுறப்ப இந்த பக்கம் நாலு பல்லு தெரியுதுன்னா இந்த பக்கம் ஒரு பல்லு தான் தெரியும். இப்படி இப்படி போயிடும். லெஃப்டில் இதுன்னா லெஃப்டில் அது மாதிரி நடக்கும். கண்ணில் தண்ணி வர்றது. இப்போ ஏதாச்சும் ஒன்று ரசம் சாதம் அந்த மாதிரி இல்லை லிக்விட் குடிச்சிங்கன்னா அப்படியே ட்ரூப்பிங் ஆயிடுது. இந்த மாதிரிலாம் உதட்ட பிதுக்க சொன்னால் ஒரு பக்கம் போகும், ஈ காட்ட சொன்னால் முடியாது, கண்ணை மூட சொன்னால் முடியாது. இந்த மாதிரி இந்த மாதத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த நோய் வந்து ஒன்லி எக்ஸசைஸில் சரியாக வர நோய். இது வந்து நியூரோப்ராக்சியா அப்படின்னா, நியூரோப்ராக்சியா ஆக்சினோட்டோமோசிஸ் நியூரோட்டமோசிஸ் அப்படின்னா என்னன்னா, நரம்பு அழுத்தி உடனடியாக இருபத்தி ஒரு நாளைக்குள்ள most of the people cure ஆயிடுது நியூரோப்ராக்சியா. அது வந்து அழுத்தத்தோட சரி, திரும்ப நம்ம எக்ஸசைஸ் கொடுத்து நல்லா கரெக்டாக டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் ஃபாலோஸ் பண்ணால் சரியாயிருது. இன்னொன்று ஆக்சனோட்டமோசிஸ், நரம்பு பாதி கட் ஆயிருது. இன்னொன்று நியூரோட்டமோசிஸ் டோட்டலாக கட் ஆகுது.
நியூரோடோமோசிஸ் நடந்தால் திரும்ப க்யூரே கிடையாது உலகத்திலேயே. ஏன்னா டோட்டலாக கட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் திரும்ப எதுவுமே வராது. அதுக்கப்புறம் ஆக்சினோடோமோசிஸ் சம்டைம்ஸ் க்யூர் ஆகும், ரொம்ப ரேராக most of the time cure ஆகிறது கஷ்டம். நியூரோப்ராக்சியா மட்டும்தான் க்யூர் ஆகுறது. அதுவும் இருபத்தி ஒரு நாள் வரைக்கும் தான் அது கொஞ்சம் சீக்கிரமாக க்யூர் ஆகும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் விட்டடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். இதுக்கு என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் இருக்கிறதா நினச்சிட்டு இருக்கீங்க. நெவர். இதுக்கு எக்ஸசைஸ் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட். ஈவன் ஃபிசியோதெரப்பியில் எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேட்டர் வைக்கிறதே, அந்த கரண்ட் வைக்கிறதே பவர் ஜீரோவாக இருந்தால் தான். கண்ணை மூடுங்கன்னா ஒரு துள்ளி கூட மூட முடியல, ஃப்ளிக்கர் ஆஃப் கன்ட்ராக்ஷன் பவர் ஒன்று கூட இல்லைன்னா அப்போ தான் வைக்கணுமே தவிர லைட்டாக மூடுறவங்க, முக்கால்வாசி மூடாதவங்களுக்கெல்லாம் எக்ஸசைஸ் தான் பெட்டரு. இந்த நோய் வந்தால் எக்ஸசைஸ் பண்ணி பெர்மனண்ட்டாக சரி பண்ணலாம். இது வராமல் தடுக்கிறதுக்கு சில டிப்ஸ் தரேன். இது குளிரில் தான் வருது. நீங்கள் ஷியோராக சொல்கிறேன், இந்த மாதம், இந்த மார்கழி மாதம் குளிரான மாதத்தில் நீங்கள் டெஃபினட்டாக காதில் ஒரு மஃப்ளர் போட்டுக்கிறது, இல்லைன்னா இப்படி கட்டிக்கிறது, காது ஓட்டையை க்ளோஸ் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா காட்டன் வச்சுக்கிறது, இல்லைன்னா சீ மாதிரி ஒன்று விற்பாங்கல்ல அதை போட்டுக்கிறது, மங்கி கேப் வாங்கி போட்டுக்கிறது, இந்த மாதிரி போட்டு தான் நீங்கள் காதில் குளிர் போகாமல் தடுத்துக்கணும். இந்த மாதிரி போடாமல் நைட் தூங்கக்கூடாது. பகலில் கூட வெளியில் குளிரில் போகிறப்பெல்லாம் இந்த மாதிரி தான் போட்டுக்கணும். பஸ்ஸில் பைக்கில் போகிறப்பெல்லாம் நிறைய ஏர்லி மார்னிங் அந்த மாதிரிலாம் போகிறப்ப ரொம்ப குளிர் வந்து இந்த மாதிரி அஃபெக்ட் ஆயிடுது. ஸோ அதனால் கு ரொம்ப குளிர்ச்சியாக சேர்த்துக்கிறதோ, இது மாதிரி குளிரில் காதை க்ளோஸ் பண்ணாமல் குளிரில் போயிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி இது வராமல் தடுத்துக்கலாம். வந்ததுக்கப்புறம் இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் தான் frontalis, corrugator supercilii, orbicularis oculi, nasalis, risorius, orbicularis oris upper, orbicularis oris lower, mentalis. இதுக்கெல்லாம் எக்ஸசைஸ் சொல்லி தரணும். நிறைய எக்ஸசைஸ் இருக்குது இதுக்கு. அதே மாதிரியே பபுள் கம் மெல்லணும் அந்த அஃபெக்ட் ஆன சைடு. அதே மாதிரியே பலூன் ஊதணும் அஃபெக்ட் ஆன சைடில் வச்சு, விசில் ஊதணும் அஃபெக்ட் ஆன சைடில். இதெல்லாம் ஆரம்பத்தில் உங்களால் செய்ய முடியாது, செய்ய செய்ய வரும். இது தவிர ஃப்ரான்டாலிஸ் இந்த மசிலுக்கெல்லாம் இப்படி நெத்தியை சுளிக்கிறது, நெத்தியை சுருக்கிறது, கண்ணை மூடி திறக்கிறது, இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது பண்ணணும். இப்போ ஒன்று ரெண்டு எக்ஸசைஸ் மோனிஷா ஃபிசியோதெரப்பி செஞ்சு காட்டுவாங்க.
ஸோ சார் சொன்ன மாதிரி இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து பைக்கில் ட்ராவல் பண்ணுறவங்க, பஸ்ஸில் போகிறவங்க, ஸோ காலேஜ் ஹாலிடேஸ் முடிஞ்சு காலேஜுக்கு போகிறவங்க, அவங்க எல்லாருமே வந்து ஜன்னல் ஓரத்தில் மோஸ்ட்லி உட்காந்துட்டு போனாங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிற எக்ஸசைஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு ரெண்டு ஐப்ரோஸையும் மேலே தூக்கணும். தூக்கி பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. Then ரிலாக்ஸில் பத்து second. One two three four five six seven eight nine ten. அதே மாதிரி ரெண்டு கண்ணையும் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா டைட் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். இந்த இடத்துல எல்லாம் ரிங்கிள்ஸ் வர மாதிரி க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணி ten seconds.
One two three four five six seven eight nine ten. ஸ்லோவாக ஓப்பன் பண்ணிவிட்டு ten seconds. One two three four five six seven eight nine ten.
இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி இதுலேருந்து நீங்கள் கண்டிப்பாக க்யூர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.
நான் மோனிஷா, ஃபிசியோதெரபிஸ்ட்.